நம்ம இன்டர்நெட்டில் நிறைய வீடியோங்களை பார்த்துட்டு போகிறோம். ஆனால் அதே வீடியோவை கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போதோ அது வேறு மாரி பண்ணி வச்சுக்கிறானுங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போதோ டேய் எப்படா இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. ஸோ அப்படியாப்பட்ட வீடியோங்களை பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொன்றும் சும்மா தெருக்கி விட போகுது. நான் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து உண்மையிலே தெரிச்சிட்டேன், நீங்களும் தெருக்கி போகிறீங்க. ஸோ வீடியோவில் போகலாமா? இந்த புஷ்பா டூ படம் எப்படா ரிலீஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துனுக்குறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. இந்த பாட்டு தக்காளி வேறு மாதிரி ஹிட்டாச்சு. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பாட்டை ஒருத்தன் வேறு மாதிரி பண்ணி விட்டான். நம்ம விஷாலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த ரத்னா படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஒரே ஒரு டைலாக்குங்க, எல்லாருமே தெரிச்சிட்டானுங்க.
உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா? உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா என் பேரை வைக்கிறியா?
சூத்துல வைப்பாங்க. நான் ஏன் அந்த பாட்டில வைக்கணும்? அது யார் பாட்டில அவங்கள வைக்க சொல்லு போடா.
இந்த ரத்னா படத்தில் நிறைய கெட்ட வார்த்தை பேசி நம்மளுக்கு பயங்கரமாக காண்டி ஏற்றிட்டாரு. ஆனால் இந்த நல்ல வார்த்தை ஒன்று பேசுவார் சோகமாக, அதை வச்சு கெட்ட வார்த்தையை மாற்றிட்டாங்க. இதுதான் விஷாலுக்கு விஷாலுக்கு பதிலடி. ஐயோ இது விஷாலை பார்த்தாரா என்ன ஆவாருன்னு தெரியலையே.
என் பேரை வைக்கிறியா?
சூத்துல வைப்பாங்க, சூத்துல வைப்பாங்க.
த- தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும். எனக்கே தெரியாம என் குடும்பத்தை அப்பப்ப பேசிக்கிட்டு இருப்பாப்புல.
அடுத்தது நீ.
அண்ணே சூரியண்ணே, யாராச்சும் இப்போ உங்களை அதை கேட்டாங்களா? ஏற்கனவே பின்னாடி அவிஞ்சு போயிருக்குண்ணே. ஐயோ நம்ம மைண்டு வேறு அங்கே போகுது, யூடியூப்பில் வேறு வச்சு செய்வானுங்களே. சூரிய ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நம்ம ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கவினோட அழுகிற மாதிரி ஒரு வீடியோ பற்றிலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமாக இருந்தது, நம்மளுக்கே அழ வருது பார்க்கும்போது. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, இவர் அழுகிற மாதிரி வேற எங்கேயும் நான் ஒரு வீடியோ பார்த்துருக்குங்க. நம்ம சூரிய அண்ணா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக புது படத்துக்கு நான் அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. நம்ம சூர்யா அண்ணா பார்த்தீங்கன்னா இதோ இப்போ கொடுக்குறேன் பாரான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது ரொம்ப பிரம்மாண்டமாக இல்லாமல் சிம்பிளாக தான் இருந்துச்சு. அந்த செவுத்து மேலே ஒரு காலை வச்சுக்கிட்டு அப்படியே திரும்பி ஒரு லுக் விடுவார் பாருங்கள்.
ஐயா,
அந்த செவுத்து மேலே காலை வச்சுன்னு ஒரு லுக் விட்டார், சரி ஓகே. ஆனால் அந்த கெட்டப் தான் எங்கேயோ இடிக்குதே.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
இந்த கள்ளக்குறிச்சியில் விஷம் சாராயம் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்க. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு போயிருந்தார். ஆனால் கிட்ட போய் ஏதோ பேசினாருங்க, ஆனால் சரியாக கேட்கல. ஆனால் ஒருத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மைக் கிட்ட வச்சுட்டுக்கிறான், கேட்டுச்சு.
பாருங்க, அரை லிட்டர் வீடு செப்பு கூட வாங்கி கொடுத்து ஜெயிக்க வச்சீங்க ஐயா பாருங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சுக்கிட்டு பிளட்டி ராஸ்கல், பால் டாயிலா குடிக்கிற பால் டாயில. ம்.
ஐயோ என்னடா இது, நம்ம தளபதி ஒரு ஆயாக்கு கண்ணு வச்சுனுக்கிறாரு, என்னடா நடக்குது இங்கே? எவனோ வேண்டாதவன் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறான். ஆனால் உண்மையிலே என்ன தெரியுமா நடந்துச்சு? அது பரவாயில்ல, போட்ட விடுங்க. இங்கே ஒரு பொண்ணு நம்ம தளபதி பற்றி நல்லா புகழ்ந்து பேசினே இருந்துச்சுங்க. என்ன ஒன்று ராகத்தை கொஞ்சம் நல்லா ஈர்த்து பேசிச்சு.
நம்ம ஆசைப்பட்டு ஏதாச்சும் கேட்டா அது எதுவா இருந்தாலும் இவர் பண்ணுவாருங்க.
ஆமாங்க.
அவரு தாங்க நம்ம தளபதிங்க.
சரிங்க.
நம்ம தளபதி பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா கோட் படத்துலேருந்து ட்ரீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது டபுள் ஆக்ஷன் தான். முதல்ல உட்காந்துங்க நம்ம தளபதி தான். ஆனால் பின்னாடி உட்காந்துங்க பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி மாரியே இல்லை. ஆனால் அந்த முகத்தில் எங்கேயோ பார்த்துருக்கேன். அட ஆமாம், இது நம்ம பிரேமலு படத்தில் வரானே அவன் தானே இவன். இவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ பக்கத்து பக்கத்தில் வைக்கும்போதோ ஒரே மூஞ்சி மாதிரி இருக்குது லைட்டாக. இதில் வர பைக் ஸ்டண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிவுட் படத்துலேருந்து காப்பி அடித்த மாதிரி தானே இருக்குது. சேச்சா, அவர் ஹாலிவுட் படத்துலேருந்து தான் காப்பி அடிக்கலைங்க. அப்போ வேறு எங்கன்னு தானே கேட்குறீங்க? அடா பாவிங்களா, என்னையா ஒரே மாதிரி இருக்குது. அநேகமாக வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா எனி டைம் ஜிடிஏ கேம் தான் விளையாடுறான்னு நினைக்கிறேன்.
மாசா இருக்கா?
Ding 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 bing dum dum bum ba dum bam bam ba dum bum.
இந்த காரை பார்த்தோன்னே பார்த்தா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது விடாமுயற்சியோட ஷூட்டிங் தானே. இவனுங்க அழகாக ரசிகருங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ட்ரீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா சும்மா வேறு மாதிரி இருந்திருக்கும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த காரில் காரில் ஆக்சிடென்ட் ஆகுது, காரை சுத்த விடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பார்த்தீங்கன்னா இவங்க பேர் இவங்களே கற்றுக்குறாங்க. இந்த காரை காட்டினே பார்த்தீங்கன்னா இந்த ரஸ் ஃபேன்ஸு பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறாங்க. இந்த காரை காட்டினா தானே நீங்கள் கலாய்ப்பீங்க, இருங்கடா அவங்களுக்கு ஃபஸ்ட் லுக்கு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாங்க. எப்படி நம்ம ஃபஸ்ட் லுக்கு இப்போ எப்படா கலாய்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் நினச்சிருப்பாங்க. ஆனால் இதையோ நான் கலாய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டானுங்க.
டேய், வேறு ஃபோட்டோவே உங்களுக்கு கிடைக்கலடா. நடு ரோட்டில் பேக்கை தூக்கின்னு போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணிக்கிறீங்க. நம்ம மைண்டு வேறு அங்கே போகுது. நம்ம பாரதி கண்ணம்மா தான் பார்த்தீங்கன்னா பேக்கை தூக்கின்னு ஊர் ஊராக சுற்றின்னு கிடக்கும். இவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் சரி, ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணாலும் சரி, ஆனால் செம காமெடி ஆகி போகுதுங்க. ஒருவேளை இந்த வீடியோ ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தலையை ரிலீஸ் பண்ணிடுறாரோ.
ஒரு புள்ளதாச்சி பொண்ணு வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு நடந்து வரா. இந்த நேரத்துல பசியோ
காசு கேட்டமா முதல்ல
ஆசைக்கு ரெண்டு பாத்திரத்தை.
அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டூக்கு வருவோமா? நம்ம சங்கர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம கமலை செதுக்கி வச்சிருக்காரு. நம்ம டைரக்டர் சங்கர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைலரெல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது கடைசியாக ஒரு இந்த பஞ்ச் டைலாக்லாம் வைப்பார். ஆனால் இந்த இந்தியன் டூவில் வேறு லெவலில் ஒரு டைலாக் வச்சுக்கிறாரு.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
விவோ வி நைன் வழங்கும் Bigg Boss grand opening powered by
director sir.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
நம்ம டைரக்டர் சங்கர் இல்லாதப்போ நம்ம கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா டப்பிங்கில் பிக் பாஸ் நினச்சி இந்த டைலாக் பேசிட்டு இருப்பாரோ. இந்த படத்தில் கிட்டத்தட்ட பதினோரு கெட்டப்பில் வராரு. இந்த ஒரு கெட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து எடுத்திருக்காரு. அதை ரெண்டுத்தையும் வச்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு.
நம்ம ஹோட்டல் ஃப்ரைட் ரைஸ், இவன் ஃப்ரைட் ரைஸ் திருடன் பாஸ். இப்போ புரியுது நம்ம ஹோட்டல் ஃப்ரைட் ரைஸ்லாம் எங்க போகுதுன்னு.
ஆனால் நம்ம சிக்கன் ரைஸ் திருடன் யாமே இருக்க பயமா அந்த படத்தில் ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப் எடுத்திருக்காருங்க.
கர்மம் சார் இது. கர்மம் இல்ல, வர்மம்.
என்ன கர்மையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
பெரிய ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, பூனைக்கறி கேக்குறாரு தாத்தா, எடுத்து வை, எடுத்து வை.
மொத்தத்தில் நம்ம சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கமலை வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்கி வேறு லெவலில் பண்ணி விட்டாரு. யோ, என்னையா பண்ணி வச்சுக்கிற சங்கர், ஏன் அது மாதிரி பண்ண போயா? யோ, ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கே வச்சு செய்கிறானுங்க, படம் ரிலீஸ் ஆகுனா எப்படி வச்சு செய்வானுங்க? இந்த ஊரில் இருக்கக்கூடாது, வெளிநாட்டுக்கு ஓட்டு வேண்டியது தான்.
அடிங்க அம்மா அழகா
செம்மையாகிறப்பா. ஏய், சூப்பரா இருக்கிறப்பா. சூப்பரா இருக்கிறப்பா. ஹீரோ மாதிரியே பத்து ரூபா போட்டு கொடுப்பா.
என்ன பண்ண?
சரிப்பா, விஜய் மாதிரியே வெட்டவா?
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு வேலை விஷயமா துபாய் வேலையாக போயிட்டு வந்துடுறேன்.
போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்ச போ. போடா, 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 போடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.